வணக்கம் மக்களே, E P F O ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புது ரூல்ஸ், தொண்ணூறு சதவீதம் பேமெண்ட் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கான பார்ட் ஃபோர் வீடியோ தான் இது. Part one, part two, part three பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, கிளைம் செட்டில்மெண்ட் எப்படி வர நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கிளைம் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு செக்கிங் பாயிண்ட்ஸ் இருந்துச்சு. அதெல்லாம் செக் பண்ணி தான் வந்து இந்த கிளைமிங் வந்து நமக்கு நடக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினெட்டு செக் பாயிண்ட்ஸ், அதாவது கிட்டத்தட்ட ஒன்பது செக் பாயிண்ட்ஸ் வந்து குறைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிளைம் செட்டில் பண்ணோம்னா, இப்போ நம்ம கிளைம் அப்ளை பண்ணோம்னா நமக்கு வந்து மூணுலேருந்து நாலு ஒர்க்கிங் டேக்குள்ளே நம்மளோட பணம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி ஆட்டோ செட்டில்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஆட்டோ செட்டில்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா கிளைம் பண்ணும்போது ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் தான் நம்மளால் கிளைம் பண்ண முடிஞ்சுச்சு. இப்போ வந்து அது வந்து ஐந்து லட்சமாக வந்து உயர்த்திருக்காங்க. இப்போ நம்ம அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ செட்டில்மெண்ட்டு கிளைம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா வித்ட்ரா ஃபண்ட்ஸ் வந்து எது எதுக்கு வித்ட்ரா பண்ணுறதா இருந்துச்சுன்னா, மெடிக்கல் எமர்ஜென்சி, எஜுகேஷன், மேரேஜ் இதுக்கெலாம் வந்து நம்ம வித்ட்ரா பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து ஹவுஸுக்கும் நம்ம வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் என்ன நமக்கு சொல்ல வராங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, தொண்ணூறு சதவீதம் நம்மளோட பிஎஃப் அமௌண்ட் வந்து நம்ம கிளைம் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ நீங்கள் உங்களோட மெடிக்கல் எமர்ஜென்சியாக இருக்கட்டும், இல்லை எஜுகேஷன் பர்பஸ்க்காக இருக்கட்டும், உங்களோட குழந்தைகளோட இல்லை திருமணம் மற்றும் வீடு வாங்குவதற்கு இல்லை வீடு கட்டுவதற்கு போன்றவற்றுக்கெலாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பிஎஃப் பணத்தை வந்து நீங்கள் வந்து தொண்ணூறு சதவீதம் நீங்கள் உங்களோட இதிலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். பிஎஃப் பணத்தை தொண்ணூறு சதவீதம் எடுத்து நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல்.
இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.